அனைவருக்கும் என்னுடைய அன்பு குபேர வணக்கங்கள். அத்ரிபுத்திர மகாதேஜ தத்தாத்திரேய மகாமுனிக தஸ்மரண மாத்திரேன சர்வ பாபிகி பிரமுட்சயத்தே. அஞ்சனாகர்ப சம்போதம் குமாரம் பிரம்மச்சாரிணம் துஷ்டகிரக விநாசி அனமந்தம் உபாஸ்மகி. ஓம் I'm Gowri I'm Gowri I'm Gowri Parameswari I'm ஸ்வாகா. அபவிக்னா அவிநாசின் தேவரக்ஷிதா சித்தியோக சுகதி. ஒரு அடுத்த கிரக இணைவு, ரொம்ப விசேஷமான ஒரு கிரக இணைவு. ஏற்கனவே போன பதிவில் ரிஷபத்தில் வந்து பார்த்திங்கன்னா குரு இருக்கார். குருவோட செவ்வாய் சேரும் பொழுது எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்குங்கிறத 12 ராசியை பற்றி சிம்பிளாக ஒரு 2-3 லைன் வர மாதிரி போன பதிவில் பேசியிருந்தோம். அதே இந்த பதிவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா சிம்மத்திலிருந்து சிம்மத்தில் போகக்கூடிய சுக்கிர பகவான். அப்போ சிம்மராசியில் சுக்கிர பகவான் செல்லும் பொழுது இது சூரியனுடைய அதிபதி. அப்போ சூரியனோட வந்து பார்த்திங்கன்னா பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா புதன் சுக்கிரன்லாம் இருக்கும். அப்போ பார்த்திங்கன்னா அந்த சிம்மத்தோட சூரியன் சுக்கிரன் சேர்ந்துச்சு அப்படின்னா ஜூலை இந்த மாதம் 31ஆம் தேதி முதல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில ராசிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு சேஞ்சஸை கொடுப்பார் ஃபினான்ஷியலாக. ஏன்னா சூரியனும் சுக்கிரனும் காம்பினேஷன். ஏன்னா சிம்ம ராசிக்கு அதிபதி சூரியன், சூரியன் சுக்கிரன் காம்பினேஷன் வருது. அப்போ சிம்ம ராசியில் போகும்பொழுது எந்த மாதிரியான மாற்றங்களை மிகப்பெரிய யோகத்தை கொடுக்க இருக்குது அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. இப்போ இந்த சுக்கிரன் எடுத்தோம் அப்படின்னாவே என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா கிரகத்தில் வந்து ரொம்ப விசேஷமான ஒரு கிரகம் சுக்கிர கிரகம். இது வந்து கலத்திரக்காரகனாக சொல்லப்படக்கூடிய இந்த சுக்கிர பகவான் வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னா உட்காந்த இடத்துல வேலை வாங்குறது. வேலை செஞ்சு பழக்கம் இல்லை, வேலை வாங்கி தான் பழக்கம். பணத்தை எப்பயுமே கையில் வச்சுட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் எந்த பக்கம் கொடுத்தா எந்த பக்கம் அப்படின்னு சொல்லி கொடுத்து வேலை பார்க்கறது. சுக்கிரனுக்காகத்தான் உலகமே இயங்குவது. அப்போது இந்த சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா ரிஷபம் மற்றும் இந்த துலாத்துக்கு வந்து அதிபதியாக இருக்கக்கூடிய அமைப்பு. கிரகங்களை வந்து 30 நாளுக்கு ஒரு முறையை, அதாவது மாதத்துக்கு ஒரு தடவை அந்த ராசியை மாற்றக்கூடிய ஒரு அமைப்பு. இப்போ இந்த சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா கடகராசியில் ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய அமைப்பில் ஜூலை 31ஆம் தேதியிலேருந்து சூரியன் வந்து கடகராசியில் வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன் வந்து கடகராசியிலேருந்து சிம்மராசிக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகும்போது சிம்மராசியானது சூரியனுடைய ராசியாக, சூரியனுடைய அதிபதியாக சொல்லப்படக்கூடியது. அப்போது இது சூரியனும் சுக்கிரனும் இந்த செல்லும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா இதனுடைய இம்பேக்ட் வந்து எப்படி இருக்கும், எந்த ராசிக்கு எந்த மாதிரி இம்பேக்டை கொடுக்கும், எந்த மாதிரி மாற்றத்தை கொடுக்குங்கிறது இருக்குது. இப்போ 12 கிட்டத்தட்ட வந்து 12 ராசிகள் இருக்குது அப்படின்னா ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு ஒரு அதிபதி உண்டு, ஒரு ஹெட் உண்டு. கிரகங்கள் அதோட சேரும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா அந்த ராசிக்கு உண்டான கிரகம், அந்த அதிபதியோட குணம், அந்த குணத்தோடு சேரக்கூடிய கிரகத்தோட குணம், அது எந்த வீட்டில் இருக்குது, அது நல்ல வீடா கெட்ட வீடா, அது அவருக்கு சாதகமான வீடா பாதகமான வீடா, இப்படி எடுக்கும் பொழுது இந்த கிரகத்தினுடைய பலன் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சேரும். அப்போ ஒரு ஜாதகத்தில் நம்ம எதை சார் மெயினாக எடுத்துக்கணும் அப்படின்னா, முதல்ல ஒரு ஜாதகத்தை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது ஒரு கிரகமானது நமக்கு எப்படிப்பட்டது, நல்லவரா கெட்டவரா, தடுக்கிறாரா முடக்கிறாரா கெடுக்கிறாரான்னு தெரிஞ்சாதான் உங்களுக்கு இதுக்கு மேல் நடக்கக்கூடிய பலன்கள் எல்லாம் எப்படி வரும், எந்த தசையால் எனக்கு எந்த மாதிரி பலன்கள் வருங்கிறத நீங்கள் அனலைஸ் பண்ண முடியும். இல்லை அப்படின்னா வெறும் இவங்க அந்த பயிற்சி சொல்கிறாங்க, இந்த பயிற்சி நல்லாயிருக்கும், அந்த பயிற்சி நல்லாயிருக்கும், அந்த குரு பயிற்சி வரும், இந்த ராகு இது பயிற்சி, இது போய்கிட்டே தான் இருக்கும். அதெல்லாம் மாற்ற முடியாது. ஆனால் உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் வருதுங்கிறது தெரிஞ்சதுன்னா மட்டும்தான் அந்த ஜாதகங்களை பார்க்குறதும் சரி, கிரகங்கள் பலன்களை கேட்குறதும் சரி, உங்களுக்கு ஒரு பிரயோஜனமாக இருக்கும். அதற்காகத்தான் நான் சொல்வது என்ன அப்படின்னா, முதல்ல உங்கள் ஜாதகத்தில் உங்களுடைய டேட்டா கிளியராக வச்சுக்கணும். நீங்கள் யார் நம்மளை காப்பாற்றுவா, யார் நம்மளை வளர்த்துவா, யார் நம்மளை கெடுப்பா, யார் நம்மளை வந்து தொந்தரவு கொடுக்குறா, ஸோ அதிலேருந்து நம்மளை எப்படி ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறது, அதுக்கு நம்ம எந்த மாதிரியான விஷயங்கள்லாம் எடுத்துக்கணும், எந்த மாதிரி எந்திரங்கள் எடுத்துக்கணும், வழிபாடுகள் எடுத்துக்கணும், இதெல்லாம் ரொம்ப ரொம்ப மிக முக்கியம். அப்போ தான் நீங்கள் அடுத்தடுத்த கட்டத்துக்கு சீக்கிரமாக நகர முடியும். இப்போது நம்ம போடக்கூடிய திட்டங்கள், சிந்தனைகள் எவ்வளவோ இருக்குது, பலவிதமான பிளானிங்கள் இருக்குது. ஆனால் எல்லாமே நமக்கு அது ஈடேறுகிறதா அப்படின்னு கேட்டால் கிடையாது. அப்போது நம்ம ஒன்று நினச்சி கொண்டு போனோம் அப்படின்னா குரு நம்ம நினச்ச மாதிரி கொண்டு கொண்டு போயிட்டுருவார். ஆனால் நமக்கு கர்மா அப்படியே ஆப்போசிட்டில் வேலை செய்யும். அப்போ கர்மக்காரகனாக சனியும் அப்போ தெளிவு என்று சொல்லக்கூடிய இடத்துல குருவும் இருக்கும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, குரு தெளிவாக நீங்கள் கரெக்டாக தான் வேலை செஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டில் வந்து கர்மா நல்லா இருந்துச்சுன்னா அப்படின்னா அது நல்ல மாற்றத்தை கொடுக்கும், இல்லை அப்படின்னா பெரிய பிரச்சனை கொடுக்கும். சரி, அதெல்லாம் அடுத்த டாப்பிக்கில் பேசுவோம் நம்ம விரிவாக. அப்போ குறிப்பாக 3 ராசிகள் வந்து அதிர்ஷ்டமாக இருக்குது அப்படின்னா அந்த சிம்மத்தை முதல்ல எடுத்துக்கலாம். அப்போ சிம்மத்தை எடுத்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா சுக்கிரன் இங்கே வர்றதுனால இந்த ராசிக்காரர்களுக்கு வந்து என்ன ஆகும் அப்படின்னா, சூரியனோட சுக்கிரன் சேரும் பொழுது என்ன ஆகும், முதல்ல சுக்கிரன்னா ஃபினான்ஷியல், அப்போ சூரியனா பிஸ்னஸ். அப்போ பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து பார்த்திங்கன்னா இம்ப்ரூவ்மெண்ட்டு, இன்கம் சோர்ஸ், இன்கம் ஜென்ரேட் பண்ணி கொடுக்குறதெல்லாம் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுப்பார். அதே மாதிரி வந்து பிளான் பண்ண விஷயங்கள் எல்லாம் ஜெயிக்கிறதுக்கு உண்டான ஒரு ரிசோர்ஸ் எங்கேயாவது நீங்கள் கேட்டிருந்தீங்க, அதாவது பணம் அரேஞ்ச்மெண்ட் பண்ணுறது, லோன் அரேஞ்ச்மெண்ட் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அது ஹெல்ப் பண்ணும். சம்பள உயர்வுக்கு உண்டான ஏதாவது நீங்கள் வேலை பார்க்குறீங்க அப்படின்னா அது ப்ரொமோஷன், அந்த சம்பள உயர்வுக்கு உண்டான அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். பேர், அதாவது திருமணம் அவங்களுடைய வாழ்க்கை நல்லாயிருக்கும். கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக சிம்மம் வரும். சரி, அதற்கு அடுத்ததாக ராசி அப்படின்னு எடுத்தோம் அப்படின்னா எங்கே வருது? சுக்கிரனுடைய வீடு துலாம். இப்போ துலாம் எடுத்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா துலாம் வந்து 11வது வீடாக சுக்கிரன் செல்ல இருக்கிறதுனால இந்த ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த வியாபாரத்தின் மூலியமாக கொஞ்சம் வருமானத்தை என்ஹான்ஸ் பண்ணி கொடுப்பார், பூஸ்ட் பண்ணி கொடுப்பார். புதிய வருமான ஆதாயங்களை உருவாக்குவதற்கு வழிகாட்டி கொடுப்பார். அப்போ உங்கள் கையில் பிளானிங்கள், திட்டங்கள் வந்து தெளிவாக இருக்கணும். அப்போனா தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த சுக்கிரனை ரிசீவ் பண்ண முடியும். அப்போ சுக்கிரன் உனக்கு நல்லபடியாக வேலை செய்யணும் அப்படின்னா, வருமானம் உனக்கு கையில் நல்லபடியாக வரணும் அப்படின்னா முதல்ல உங்களுடைய சிந்தனைகளிலும் உங்களுடைய செயல் திட்டங்களிலும் தெளிவாக இருந்தால்தான் அந்த பிளானானது எக்ஸிக்யூட் பண்ணி அதில் அப்போ தான் உங்களுக்கு முக்கால் வெற்றி கிடைக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கை மகிழ்ச்சியாகவும் திருப்தியாகவும் இருக்கும். வீடு வாகனம் வாங்குவதற்குண்டான வாய்ப்புகள் கிடைக்கும். தொழில் மற்றும் வியாபாரம் ஆகியவற்றில் நல்ல லாபம் கிடைக்கும். வணிகர்கள் நல்ல நிதி ஆதாயங்களை எல்லாம் தரக்கூடிய ஒரு அமைப்பு. பங்குச்சந்தை, லாட்ரி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து உங்களுக்கு சான்சஸ் இருக்கிறதுனால கொஞ்சம் அதை பற்றின நாலேஜ் தெளிவு இருந்துச்சுன்னா இறங்கி நீங்கள் எடுத்து செய்யலாம். அதற்கு அடுத்ததாக எடுத்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரிஷபம். அப்புறம் ரிஷபத்துக்கு எடுத்தீங்க அப்படின்னா ரிஷபத்துக்கு அதிபதி சுக்கிர பகவான் தான். 4ஆம் வீட்டுக்கு சுக்கிரன் போகும்போது என்ன ஆகும் அப்படின்னா அந்த சுக்கிரனுடைய வீடு சொந்த வீடு ரிஷபம் இல்லையா? அப்போ என்ன பண்ணுவார், இருக்கக்கூடிய இடத்தை வந்து விருத்தி பண்ணுவார். ஆடம்பரம், அழகு, சாதனங்கள், வசதி வாய்ப்புகளை பெருக்குதல், இதெல்லாம் வந்து கொஞ்சம் பூஸ்ட் பண்ணி கொடுப்பார். சிலருக்கு அந்த புதிய வாகனம், சொத்துக்களை வாங்குவதில் அந்த ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். அதே மாதிரி வந்து வாழ்க்கை துணையுடனான உறவு வந்து வலுப்படக்கூடிய ஒரு அமைப்பு. அதுக்கப்புறம் வேலை மற்றும் வியாபாரத்தில் வெற்றியை பெறக்கூடிய ஒரு அமைப்பு. ரியல் எஸ்டேட் தொடர்பான விஷயங்கள், வணிகங்கள் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஜூலை 31 முதல் நல்ல லாபத்தை பெறக்கூடிய அமைப்பில் இந்த சுக்கிர பகவான் வந்து கண்டிப்பாக வேலை செஞ்சு கொடுப்பார். ஆக சிம்மம், துலாம், ரிஷபம் இந்த மூணுத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா சுக்கிர பகவான் ஒரு ஃபினான்ஷியலில் ஒரு சேஞ்சஸை கொடுக்கறதுக்கு உள்ளே வரார். அப்போ உங்ககிட்ட பாதை தெளிவாக இருக்கணும், சிந்தனை தெளிவாக இருக்கணும், செயல் திட்டங்கள் தெளிவாக இருக்கணும். எல்லாத்தையுமே எக்ஸிக்யூட் பண்ணி கொடுக்க மாட்டார். உங்களுடைய திட்டங்களும் சுக்கிரனுடைய நிலைப்பாடும் நல்லா இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அதுக்குண்டான வாய்ப்புகள், அதற்குண்டான மனிதர்கள், அதற்குண்டான காலகட்டங்கள் இயற்கை உங்களுக்கு அமைச்சு கொடுத்து அந்த வெற்றியை ருசிக்க வச்சிருவார். இதே உங்களுக்கு சுக்கிரன் மாரகாதிபதியாக இருந்தாருன்னு வச்சுக்கோங்க, பணத்தை போட வச்சு அந்த பணத்தின் மூலிமா உங்களுக்கு அனுபவத்தை கொடுப்பார். இப்போ நிறைய பேருடைய வாழ்க்கையிலே அப்படி தான் நடந்துகிட்டு இருக்கும். அப்போது தெரியாதனமாக பணத்தை போட்டிருப்பாங்க, நம்பி போட்டிருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு மாரகாதிபதியாக சுக்கிரன் இருப்பார். அந்த என்ன பண்ணுவார், அவர் பணத்தை வச்சு அவருக்கு ஆப்படிக்கிறது, அவர் பணத்தை வச்சு அவருக்கு அனுபவத்தை கொடுக்கிறது, இப்படி நிறைய பேருடைய வாழ்க்கையில் நடந்திருக்கும். ஹெல்ப் பண்ண போய் உள்ள அவங்க வட்டி கட்டுறது, இப்படி பல விஷயங்கள் வந்து சுக்கிர பகவான் வந்து பார்த்திங்கன்னா பல விதத்தில் வேலை செய்வார். அதனால் ஒரு பணத்தை நீங்கள் போடுறதுக்கு முன்னாடி, செய்கிறதுக்கு முன்னாடி அது நல்லதா கெட்டதா, போடலாமா வேணாமா, அது பல வகையில் ஆராய்ச்சி செய்து அது வந்து நல்ல வழியில் நமக்கு ஜாதகத்தில் ஒத்து வந்தால் கண்டிப்பாக நல்ல மாற்றத்தை கொடுக்கும். ஜாதகத்தில் இல்லாத ஒரு விஷயத்தை நீங்கள் வெளியில் செய்ய போனீங்க அப்படின்னா அண்டத்தில் உள்ளது தான் பிண்டத்தில். அப்போ நீங்கள் செய்ய இல்லாத ஒன்றை நீங்கள் செய்யும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அது மறுக்கப்படும். இயற்கையால் மறுக்கப்பட்ட விஷயத்தை உங்களால் உருவாக்கவே முடியாது. அப்போ இயற்கையும் பிரபஞ்சையும் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு அனுமதிச்சது அப்படின்னா அதுக்கு தகுந்த மனிதர்கள் வருவாங்க, அதற்கு தகுந்த காலகட்டங்கள் அமையும், அதற்குண்டான கிரக சூழ்நிலைகள் அமையும், அதற்குண்டான வாய்ப்புகள் உருவாகும், பொருளாதாரம் உருவாகும். நீங்கள் அதை எக்ஸிக்யூட் பண்ணுவீங்க, 100% சக்ஸஸ் பண்ணுவீங்க, ஒரு நல்ல மதிப்பு மரியாதை கிடைக்கும். இயற்கையால் அனுமதிக்கப்படாத, பிரபஞ்சத்தால் அனுமதிக்கப்படாத எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் எடுத்து செஞ்சாலும் அது விரயமாகும், நஷ்டமாகத்தான் முடியும். இதற்குத்தான் ஜாதகம் நமக்கு உதவி புரியும். ஸோ அதனால் அன்பன்பிரர்கள் ஒரு விஷயத்தை நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய நல்லவர் யார், தடுப்பவர் யார், கெடுப்பவர் யார், முடக்குபவர் யார், நான் எப்படி இதெல்லாம் சரி பண்ணிக்கணுங்கிற விஷயத்தை தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு வெற்றியை நீங்களும் சுக்கிர பகவானால் அனுபவிக்க முடியும். வேறொரு பதிவில் வந்து பார்த்திங்கன்னா வேறொரு கிரக இணைவை பற்றி தெளிவாக பேசுவோம். நற்பவி நற்பவி நற்பவி, நல்லது நடக்கட்டும். ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ.